நமது ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 18 முதல் 26 வசனங்கள். கலாத்தியர் 3:18 முதல் 26. தியான வசனம் 22ஆம் வசனம். 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம். இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கலாத்தியர் நிருபத்திலே பரிசுத்த பவுலினுடைய ஆழ்ந்த சித்தாந்தம் அடங்கியுள்ளது. ரட்சிப்படைய புறஜாதியார் விருத்தசேதனம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தின யூத கிறிஸ்தவர்களுக்கு கண்டனமாக இந்த நிருபமானது எழுதப்பட்டது. பரிசுத்த பவுலடிகளாரோ புறஜாதியார் விருத்தசேதனம் செய்து கொள்ளாமலே பூரண கிறிஸ்தவர்களாக கூடும் என்பதையும், மனிதன் நீதிமானாக்கப்படுவது அவனுடைய சொந்த நற்கிரியைகளினாலும் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதினாலும் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் அவனுக்கு கிடைக்கிறது என்பதை நிலைநிறுத்துகிறார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 24, 26 வசனத்தை வாசித்து பாருங்கள். புறஜாதியாரை விருத்த சேதனம் செய்ய கட்டாயப்படுத்தின யூதரோ தங்களை வாக்குத்தத்தத்தின் சந்ததியாராக எண்ணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டான மீட்பு நியாயப்பிரமாணத்தை உடைய தங்களுக்கே முதலாவது உரியது என்று எண்ணி அந்த வாக்குத்தத்தத்தின் பலனையும் அது பலிக்கும் விதத்தையும் அறியக்கூடாதவர்களாயிருந்தார்கள். ஆனால் பவுலடிகளார் தேவனால் வாக்கு பண்ணப்பட்ட ரட்சிப்பை அடைய யூதன் என்றோ புறஜாதியான் என்றோ வித்தியாசம் பாராட்டப்பட மாட்டாது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக்கப்படுகிறார்கள் என்பதை வற்புறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தினால் நீதிமானாகுதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டு தேவனுடைய புத்திரராக்கப்படுவது யூதருக்கு விளங்காத ஒரு சத்தியமாக இருந்தது. அதை சற்று நாம் கவனிப்போம் என்றால், நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்பதின் பொருள் என்ன? மூல பாஷையில் இதற்கு சமமான வார்த்தையை தமிழில் சரியாக மொழிபெயர்த்தால் நீதிமானாகு என்றிராமல் நீதிமானாக எண்ணப்படு என்று இருக்க வேண்டும். எனவே திருத்திய மொழிபெயர்ப்பை நாம் பார்ப்போம் என்றால் நீதிமான் என்று தீர் அல்லது நீதிமான் என்று தீர்ப்பிடு என்று இருக்கிறது. அதாவது ஒரு நீதிபதி ஒருவனை நீதிமான் என்று தீர்ப்பதையே அது குறிக்கிறது. நீதி ஸ்தலங்களிலே குற்றமற்றவன் நீதிமான் என்ற தீர்ப்பை பெறுகிறான். மற்றபடி அந்த நீதிபதி அநீதியுள்ளவனாக எண்ணப்படுகிறான்.
ஆனால் தேவனோ பாவியை நீதிமான் என்று தீர்க்கிறார். இது யூதருக்கு பிடிக்காதது, உலக இயல்புதான். ஆகையினால்தான் சமுதாயத்தில் துரோகிகளாகவும் பாவிகளாகவும் ஒதுக்கப்பட்ட ஆயக்காரரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவர்களோடு உறவாடினதை கண்ட வேதபாரகர் பரிசேயர் முறுமுறுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, துன்மார்க்கனாக ஜீவித்து திரும்பி வந்த இளையகுமாரனை தகப்பன் ஏற்றுக்கொண்டதை கண்ட மூத்த மகன் முறுமுறுத்ததற்கு காரணம் இதுதான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன் என்று கூறுகிறார். யூத எண்ணத்திற்கும் உலக நீதிக்கும் பொருந்தாத இந்த காரியம் எப்படி தேவனால் நடைபெறுகிறது என்பதையும் சற்று கவனிக்க வேண்டும். முதலாவது, தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள நேரடி தொடர்பானது உலக நீதி நியமங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை நீங்களும் நானும் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, பாவியை தேவன் நீதிமானாக தீர்ப்பதில் அடங்கியுள்ள காரியங்கள் எவை, அது எத்தனை கஷ்டமானது என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். அதை சற்று சுருக்கமாக இங்கே பார்ப்போம். முதலாவதாக, பாவி நீதிமான் என தீர்க்கப்படுவது தெய்வத்தினுடைய செயல். அது தேவ கிருபையின் வெளிப்பாடாகும். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று சொல்லி ரோமர் 3:24 குறிப்பிடுகிறது. தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர் என்பதாக ரோமர் 8:33 பார்க்கிறோம். மனிதன் தன்னுடைய சுய பிரயாசத்தினாலும் கிரியையினாலும் நீதிமானாக்கப்படுகிறதில்லை. நாம் பலனற்றவர்களாயிருக்கும் போதே, பாவிகளாயிருக்கையில், தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் தேவன் இந்த செயலை நமக்காக நிறைவேற்றினார். இதுவே தேவ கிருபையின் ரகசியம். தகுதியற்றவரிடத்தில் காட்டப்படுகிற அன்பு, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே பாவ மன்னிப்பாகி மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இரண்டாவதாக, இது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டான மீட்பின் கிரியை. மேலே சொல்லப்பட்ட தேவனுடைய கிருபையானது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வெளிப்பட்டது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின என்பதாக யோவான் 1:17 நமக்கு குறிப்பிடுகிறது அல்லவா? இயேசு கிறிஸ்துவே தேவ அன்பின் வெளிப்பாடு என்பதாக பரிசுத்த யோவான் 3:16 வாசிக்கிறோமே. இந்த தேவ அன்பு செய்தது என்ன என்பதை ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது பவுலடிகளார் 5ஆம் அதிகாரம் 5 முதல் 10 வசனங்களிலே நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய மனிதருக்காக மரணமடையும்படியாக தேவன் அவரை அனுப்பினார். அவருடைய மரணமே பாவியை பாவத்திலிருந்து மீட்கும் மீட்பின் கிரியையாக மாறியது. இந்த மீட்பை கொண்டு பாவி நீதிமானாக தீர்க்கப்படுகிறான். அது எப்படி?
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவியை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். மார்க் 10:45. பாவம் போக்கும் பலியாக தமது ஜீவனை கொடுத்தார் என்பதாக எபிரேயர் 9:26 கூறுகிறது. அவருடைய மரணத்தினாலே பாவம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டது என்பதாக ரோமர் 8:3 வாசிக்கிறோம். பாவத்தின் சாபத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தமது பேரில் ஏற்றுக்கொண்டார். கலாத்தியர் 3:13. சாத்தான் மேல் ஜெயங்கொண்டார். யோவான் 12:31-32. இத்தகைய பலனுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினால் உண்டான மீட்பை கொண்டு பாவி நீதிமானாக்கப்படுகிறான். ஆம், பாவி நீதிமானாக தீர்க்கப்படுவது தெய்வத்தினுடைய செயல். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டான மீட்பின் கிரியை. மூன்றாவதாக அது விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம். கலாத்தியர் 3:22 வாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று பரிசுத்த பவுல் திரும்பவும் திரும்பவும் சொல்லுகிறார். ரோமர் கலாத்தியர் நிருபங்களின் சாராம்சம் இதுவாகத்தான் இருக்கிறது. விசுவாசம் என்னும்போது பொதுவான கருத்தில் அல்லாமல் கிறிஸ்துவோடு உள்ள நேரடியான விசுவாச அந்நியோன்யத்தை குறிப்பதாகும். பரிசுத்த பவுல் எப்பொழுதும் ஒரு ஜீவியத்தின் நிலைமையை குறிக்கும் பொருட்டு இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். விசுவாசமானது தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு ஐக்கியத்தை நிலைநிறுத்துகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த விசுவாசத்தில் அடங்கியிருப்பது என்னவென்றால், சர்வ வல்லமையும் பரிசுத்தமுள்ள தேவனின் பார்வையில் பாவியாகிய மனிதன் தான் ஒன்றுமில்லை என்பதை ஒத்துக்கொள்வதும், அந்த சர்வ வல்லமுள்ள தேவன் தன்னில் கிரியை நடப்பிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆண்டவராகிய கர்த்தர் அருளிய ரட்சிப்பில் பரிபூர்ண நம்பிக்கை வைத்து பரிபூர்ணமாய் அவருடைய கரங்களில் தன்னை ஒப்பு கொடுத்தலுமே ஆகும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அருமையான சகோதரனே, சகோதரியே, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ சீடத்துவம் என்பது இதில்தான் அடங்கியுள்ளது. தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இந்த விதமாக நீங்களும் நானும் அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டு பாவியாகிய நம்மை நீதிமானாக்குகிறார். இதனுடைய மூலமாய் தேவனுடைய பிள்ளைகளாக்கப்படுகிறோம். கலாத்தியர் 3:26 இதைத்தான் குறிப்பிடுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை மகத்துவமான கிருபை, எத்தனை மேலான ஆசீர்வாதம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி சங்கீதக்காரன் 32:1 குறிப்பிடுகிறாரே. இந்த ஆசீர்வாதமான நிலைக்குள்ளே நீ வந்திருக்கிறாயா? நம்முடைய ரட்சிப்பு தேவனுடைய கிருபையை சார்ந்ததே. நாம் அதை நம்முடையதாக்கி கொள்ள வேண்டியது மிக அவசியம். நம்மை வெறுத்து தேவனை சார்ந்து அவருக்கு ஒப்புவித்தால் அவருடைய கிருபையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும்.
நீதிமான்களாக தீர்க்கப்பட்ட நிலையை அடைய முடியும். இந்த கிருபையை பெற்றவர்கள் அதை உறுதியாக ஜாக்கிரதையாக வைத்திருக்க வேண்டும் என்பதாக 2 பேதுரு 1:10 நாம் பார்க்கின்றோம். ஆம், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய சுய கிரியைகளினால் எந்த ஒரு காரியத்தை நாம் சாதிக்க முடியாது. நாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு சொந்தமாக்கி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுதல் என்பது, பாவி நீதிமான் என தீர்க்கப்படுவது ஆண்டவருடைய செயல். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உண்டான மீட்பின் கிரியை. அது விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம். இவைகளை மனதில் கொண்டவர்களாக நம்மை அவருடைய திருக்கரத்திலே ஒப்புக் கொடுப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய புண்ணியத்தால் நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவோ அல்லது நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டவர்களாக காணவோ முடியாதப்பா. தேவரீர் ஒருவரே உண்மையில் நாங்கள் கொண்டிருக்கிற விசுவாசத்தினால் மாத்திரமே நீர் எங்களை நீதிமான்களாக்க முடியும் என்று சொல்லி சிந்தித்தோம். உம்முடைய மகத்துவமான கிருபைக்காக, உம்முடைய மேலான ஆசீர்வாதத்திற்காக, எங்களுடைய பாவத்தை கழுவி அவைகளை மூடுவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த கிருபையை நாங்கள் சுதந்திரித்து கொண்டவர்களாக, அதை பெற்றவர்களாக, அதை உறுதியாக நாங்கள் ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ளத்தக்கதாக எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.